ஓம் நமசிவாய. வணக்கம் நண்பர்களே, Tamilmurasulk இந்த ஆன்மீகத் தகவலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரதோஷ வழிபாடுகளில் திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். மனக்குழப்பம், பதற்றம் ஆகியவற்றால் மன நிம்மதியில்லாமல் தவிப்பவர்கள் சோமவார பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் அவர்கள் வாழ்வில் நன்மைகள் பெருகும். அதிலும் சிவனின் மனம் குளிர சங்காபிஷேகம் நடைபெறும் நாளில் பிரதோஷ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கார்த்திகை சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார பிரதோஷம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மனதார சிவ மந்திரங்களைச் சொல்லுவதும் சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பவன் வேதநாயகன் பரமேஸ்வரன். அதிலும் பிரதோஷ காலத்தில் திருநீலகண்டனை வழிபட்டால் அத்தனை தோஷங்களும் நீங்கும் என்கின்றன ஞான நூல்கள். சிவ ஆலயத்திற்குச் சென்றாலே நந்தியின் காதில் கஷ்டங்களைக் கூறி வணங்குவது பலருடைய வழக்கம். ஆனால் பிரதோஷ நாளில் நந்தியிடம் அதிக வேண்டுகோள் வைப்பார்கள். பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு மிகவும் உகந்தது. நம்பிக்கையோடு நம சிவாய் எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உளமாற ஜபித்து பிரதோஷ காலத்தில் நந்தியம்பெருமானுக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையிலும் ஈஸ்வர பூஜையிலும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். தீவினை விலகும், நன்மையெல்லாம் பெருகும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம்தான். பிரதோஷ நேரத்தில் உலகம் ஈசனுக்குள் ஒடுங்குகிறது. எனவே ஈசனிடம் நாம் ஒடுங்க அதுவே சரியான நேரம். பிரதோஷ நேரத்தில் ஈசுவரன் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொள்வதாக ஐதீகம். மேலும் சிவனின் ஆனந்த நடனத்தை தேவர்களும் முனிவர்களும் கண்டு களிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த சமயத்தில் நாமும் சிவ சிந்தனையில் ஆழ்ந்து அவரது திருநாமங்களைச் சொல்லி வழிபடுவதால் அனைத்து வகையான பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நேரத்தில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் வேதபாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையையும் உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமாஸ் கந்தமூர்த்தியாகத் தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தைக் காணலாம். சோமவார பிரதோஷ நாளில் இருக்கும் முழு விரதம் 1000 சாதாரண தினப்பிரதோஷ பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை.
பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவைத் தவிர்த்து விரதம் இருக்க வேண்டும். நெற்றியில் திருநீறு அணிந்து சிவன் நாமத்தை ஜபித்துக் கொண்டிருக்க வேண்டும். மாலை சிவன் கோவிலுக்குச் சென்று ஒரு கைப்பிடி காப்பரிசி, ஒரு பிடி வன்னி இலை, ஒரு பிடி அருகம்புல் ஆகியவற்றை நந்தியின் கொம்புகளுக்கிடையில் அர்ப்பணித்து விளக்கேற்றி நந்தியையும் சிவனையும் தொழுதால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகிப் போகும். அபிஷேகப் பிரியரான சிவனுக்கு இன்று தூய பசும் பால் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். நந்திக்கு பச்சரிசி, பைத்தம் பருப்பு, வெல்லம், தேங்காய்ப்பூ சேர்த்துத் தயாரிக்கப்பட்ட காப்பரிசி நிவேதனம் சமர்ப்பிப்பது மிகவும் சிறப்பானது. எலுமிச்சை சாதமோ, தயிர் சாதமோ, சர்க்கரை பொங்கலோ, வெண்பொங்கலோ இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்குக் கொடுப்பதன் மூலம் தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் யாவும் அழிந்துவிடும் எனக் கூறப்படுகிறது. இந்த மகத்தான பலன்களைப் பெற நீங்களும் சோமவார பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்க. இந்த அரிய ஆன்மீகத் தகவல்களை தவறவிடாமல் இருக்க எமது Tamilmurasulk சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். ஓம் நமசிவாய. நன்றி.